உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா விஷயத்துலேயும் எஃபர்ட் எடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. அல்ல இந்த மாதம் உங்களுக்கு எதிர்பாராத பயணம், பயணத்தால் பிரச்சனை, இறுதியில் அது சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. தேவையற்ற குழப்பங்கள், தேவையற்ற சிந்தனைகளை அவாய்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஆக்டிவாக இருங்க. இதுவே நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. Under education, higher study, both are side எல்லாமே பரவாயில்ல. யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களோ, ப்ரொடக்ஷனை தந்தால் சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளோக்கு ஒவ்வொரு விஷயத்துலையும் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ நன்மை உண்டு. குறிப்பாக உறவுகள் விஷயத்தில் உறவுகளை மெயின்டைன் பண்ணுங்கள். நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம், மறுபடியும் அவர்கள் சேர்வதற்கான வாய்ப்பு ரெண்டுமே கலந்து இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி சேல் ஆகலை, விற்கலை, விலை போகலைங்கிற நினைக்கிறீங்களோ அந்த ப்ராப்பர்ட்டி விலை போவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகள் பரவாயில்லாமல் இருக்குது. ஸோ யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ வேலைக்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது. ஆல்ரெடி நான் சர்வீஸில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. அதுலேயும் இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் வேலையில் ப்ரமோஷனை எதிர்பார்க்குறவங்க இன்க்ரிமெண்ட்டோ, போனஸோ, இன்சென்டிவோ, அரியர்ஸோ, ஹைக்கோ என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அது அத்தனையும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. லோன் எதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா 15ஆம் தேதிக்கு அப்புறம் கடன் கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அது அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். இந்த மாதம் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். வெளியூரில் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க பண்ணுங்கள். ஃபர்தராக நான் ரிசர்ச் PhD பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைக்கும். நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கான அந்தஸ்து புகழ் உண்டு. அரசியலில் இருந்தீங்கன்னா ஏற்றம் இருக்குது. ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பார்த்து பண்ணுங்கள். லாட்ரி டிக்கெட் வாங்கணுங்கிறவங்க யோசித்து செய்யுங்க. அது மட்டும் இல்லை, மியூச்சுவல் ஃபண்டில் எனி ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள் எல்லாமே இந்த மாதம் நார்மலாக தான் இருக்குது. எல்லாமே நமக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. அதனால் அது விஷயத்தில் யோசித்து செய்யுங்க. விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. அதற்கான கிரக நிலைகள் இந்த மாதம் நமக்கு சாதகமாக இல்லை. இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உடம்புல இனம் காண முடியாத நோய்கள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும், change of profession, change of places, change of company இருக்குது. யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா மகசூல் நல்லா இருக்குது, லாபம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அதுலேயும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியில் நல்ல லாபம் வருமானம் இருக்குது. ஒருவேளை அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. சந்தர்ப்பம் இருந்தால் சித்தர்களுடைய தரிசனம் பண்ணுங்கள். துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க.